ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ என்ன ஆகும்னா, ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கேரளா லாட்ரி பார்க்குறதுக்கு முன்னாடி, கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான இருபத்தி அஞ்சுக்கான கேரளா லாட்ரி கெஸ்ஸிங்கில் பம்பர் லாட்ரி தான். வின்னிங் முறையில் பார்த்தோம்னா நம்ம வந்து ஆல் போர்டு ரிசல்ட்டு பார்த்தோம்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு தான் ரிசல்ட்டு. இந்த ரிசல்ட்டை நம்ம எடுத்து கொடுக்கக்கூடிய நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டில் நம்ம ரெண்டு வந்து சாரி மூணு ஆல் போர்டு நிச்சயம் வந்து வரும். இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்லியிருந்தோம். சொன்னபடி நமக்கு வந்து மூணு வந்து நமக்கு பாஸ் ஆயிடுச்சு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லியிருந்தேன் வெற்றி நிச்சயம் வந்து வரும் அப்படிங்கிறத பட்சத்தில் மூணு சொன்னபடி நமக்கு வந்து வந்துருச்சு. மூணு ஆல் போர்டு சொல்லியிருந்தேன். அது எந்த போர்டில் வரும்னு சொல்லியிருந்தேன். ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. அது எந்த போர்டுன்னு அவன் சிங்கிள் டிஜிட்டில் காமிக்கிறேன். எப்படி எடுத்து கொடுத்துருக்குன்னு பாருங்கள். ஆல் போர்டு சொன்னபடி நிச்சயம் வந்து வெற்றி நம்ம எடுத்து கொடுத்துட்டோம். சிங்கிள் டிஜிட்டில் வின்னிங்கை எடுத்து கொடுத்துருந்துருக்கோம். எப்படி மாற்றி கொடுத்துருக்கோன்னு பாருங்கள். ஏ போர்டில் மூணு கொடுத்துருக்கோம், பி போர்டில் ரெண்டு கொடுத்துருக்கோம், சி போர்டில் ஒன்று கொடுத்துருக்கோம். பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒன்று வரணும், பி போர்டில் ரெண்டு வரணும், சி போர்டில் பி போர்டில் மூணு வரணும், சி போர்டில் ரெண்டு வரணும். அப்படி மாற்றி கொடுத்துருந்துருக்கோம். இல்லைன்னா தரமான வெற்றி எடுத்து கொடுத்துருக்கலாம். மிஸ் ஆகி போச்சு. நம்பரை எடுத்து கொடுத்து நம்ம ஆப்போசிட்டில் கொடுத்துருந்துருக்கோம். இல்லைன்னா ஒரு தரமான ஒரு வெற்றியை பார்த்துருக்கலாம். இது போல் இல்லாமல் தரமான வெற்றி இன்றைக்கு நிச்சயம் வந்து எடுத்து கொடுப்போம். ஆனால் நமக்கு மிஸ் ஆகாத ஒரு நம்பர் பார்த்தோம்னா ஆல் போர்டு எப்பொழுதுமே நம்ம எடுத்து கொடுப்போம். எல்லாருக்குமே தெரியும். நம்ம சேனலை பொறுத்தவரையிலும் ஆல் போர்டு தொடர்ச்சியாக எண்ணி கொடுப்போம். எல்லாருக்குமே தெரியும். ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங்கில் காரணி ப்ளஸ் ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது குழுக்கள் நம்பரில் தொடர்ச்சியாக வந்து வெற்றி கொடுத்த பட்சத்தில் இன்றைக்கான ஆல் போர்டு அப்படிங்கிற பட்சத்தில் தரமான ஒரு நம்பர் எடுத்து கொடுக்க போகிறோம். உங்கள் கெஸிங்கில் உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஆல் போர்டு ஆல் போர்டு என்னோடய கெஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு அஞ்சு மீண்டும் மீண்டும் நமக்கு இறக்கக்கூடிய ஒரு நம்பர். இந்த அஞ்சு இன்றைக்கு நமக்கு கேரண்டியாக வந்து வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்க போகுது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெற்றி வரக்கூடிய வாய்ப்பு, அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அஞ்சு நிச்சயம் வந்து வெற்றி வரும். இந்த அஞ்சு எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அஞ்சு நிச்சயம் வந்து வெற்றி வரும். இந்த அஞ்சு நமக்கு எந்த போர்டில் வருது சிங்கிள் டிஜிட்டில் அப்படின்னு பார்ப்போம். உங்கள் கணிப்பு நம்பர் ஆல் போர்டு நம்பரு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். அதே போல் சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய நம்பர் வந்து பார்த்துருவோம்.
A board, B board, C board மூன்று போர்டுலேயும் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் ஏ போர்டில் என்னை பொறுத்தவரையிலும் அஞ்சு நமக்கு ஏ போர்டில் தான் வரும் அப்படிங்கிற பட்சத்தில் நிச்சயம் வந்து கேரண்டியாக நான் அஞ்சு வந்து கொடுக்குறேன். ஏ போர்டில் அஞ்சு வந்து வரும். நான் ஆல் போர்டில் சொன்ன நம்பரு நமக்கு அஞ்சு ஏ போர்டில் தான் இறங்க போகுது. நைன்டி பர்சன்டேஜ் வர வாய்ப்பு வந்து இருக்குது. அந்த அஞ்சு வராத பட்சத்தில் நமக்கு ஏழு வந்து சான்சஸ் வந்து இருக்குது. அஞ்சு வராத பட்சத்தில் நமக்கு எயிட்டி பர்சன்டேஜ் ஏழு வந்து வரும். இதான் நமக்கு ஏ ஏ போர்டில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர். பி போர்டில் பார்த்தோம்னா நமக்கு ஒன்று, பி போர்டில் ஒன்று வந்து நமக்கு நைன்டி பர்சன்டேஜ் வரக்கூடிய ஒரு வேல்யூ அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்கும். அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒன்று வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து ஆறு ஆறு எயிட்டி பர்சன்டேஜ் ஒன்று வராத பட்சத்தில் ஆறு வந்து வரதுக்கான வாய்ப்பு வந்து பி போர்டில் இருக்குது. சி போர்டு பொறுத்த வரையிலும் நமக்கு வந்து நான்கு ஒரு நைன்டி பர்சன்டேஜ் நமக்கு வர வாய்ப்பு வெற்றி வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. நிச்சயம் வந்து வெற்றி வரும். இந்த நாலு வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பர் எட்டு. எட்டு நமக்கு வந்து இனி வரும் தேதிகளில் இன்னையிலேருந்து நமக்கு இன்னைக்கு நாலு வராத பட்சத்தில் எட்டு வந்து நிச்சயம் வந்து சி போர்டில் வரத்துக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. இனி வரும் தேதிகளில் இறந்துக்கிறதுக்கான வாய்ப்பும் எட்டுக்கு வேல்யூ இருக்குது. இதே நம்மளுடைய சிங்கிள் டிஜிட் நம்பர். ஏ போர்டில் அஞ்சு ஏழு, பி போர்டில் ஒன்று ஆறு, பி போர்டு சி போர்டில் நாலு எட்டு. உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அடுத்து டபுள்ஸ் தான் பார்க்க போகிறோம். டபுள்ஸை பொறுத்த வரையிலும் ஒரு பெஸ்ட்டான ஒரு டபுள்ஸு ஏபி பிசி ஏசி. இதில் பார்த்தோம்னா நமக்கு வந்து டபுள்ஸு நமக்கு நேற்று முப்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம், ஏபியில் கொடுத்துருந்தோம், மாற்றி இன்னும் தரமான விஷயத்தையும் கொடுத்துருந்துருக்கலாம். பார்த்தோம்னா ஐம்பத்தி ஒன்று எழுபத்தி ஆறு எண்பத்தி இரண்டு நமக்கு ரெண்டு ஒன்று மீண்டும் ரொட்டேஷன் நம்பர் வரும். அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். ஐம்பத்தி ஒன்று எழுபத்தி ஆறு எண்பத்தி ரெண்டு அதிக நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம் டபுள்ஸில். பிசியில் வந்து பார்த்தோம்னா அறுபத்தி எட்டு பத்தொம்போது தொண்ணூற்றி நான்கு, ஏசியில் ஐம்பத்தி நான்கு தொண்ணூற்றி எட்டு எழுபத்தி எட்டு. இதுதான் நம்மளோட கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு டபுள்ஸ் நம்பர். ஏபியில் ஐம்பத்தொன்று எழுபத்தாறு எண்பத்தி ரெண்டு, பிசியில் அறுபத்தெட்டு பத்தொம்பது தொண்ணூற்றி நாலு, ஏசியில் ஐம்பத்தி நாலு தொண்ணூத்தெட்டு எழுபத்தெட்டு. உங்கள் கணிப்பில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். அடுத்து கடைசியாக வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு த்ரீ டிஜிட் தான் பார்க்க போகிறோம். மிஸ் ஆகாத ஒரு நம்பர் நமக்கு என்றைக்கும் இன்னைக்கு ஒரு சரவடியான ஒரு வின்னிங்கை வந்து எடுத்து கொடுக்கலாம். ஐநூற்று பதினான்கு எழுநூற்று பதினெட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. பெரிய நம்பரில் நமக்கு இந்த மாதிரி ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு வந்துருக்கு. சைபர் ஐம்பத்தி எட்டு நமக்கு வந்து இன்னைக்கு நிச்சயம் வந்து வெற்றி வரும். அதனால நான் சொல்லி கொடுக்குறேன். அடுத்து இரநூத்தி ஐம்பத்தி நான்கு நூற்று பதினெட்டு. இதுதான் என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர். ஏபிசி த்ரீ டிஜிட்டில் ஐநூற்றி பதினாலு தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு இரநூத்தி ஐம்பத்தி நாலு எழுநூற்றி பதினெட்டு சைபர் ஐம்பத்தெட்டு நூற்றி பதினெட்டு. இதுதான் நம்மளோட கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ வெற்றியோட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.